நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு காலையில் சென்னையில் இருக்கிற மியாட் மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் இப்போது அவர் உயிரிழந்த செய்தி கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். விஜயகாந்தினுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், பிரபலங்கள் இந்த மாதிரியா பலருமே கண்ணீர் மல்க இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. தன்னுடைய படங்களில் இளம் நடிகர்களை நடிக்க வைத்து அவர்களை முன்னணி ஹீரோக்களாக மாற்ற வித்தையை அந்த காலத்தில் அதிக அளவில் சிவாஜி செஞ்சுட்டு வந்த நிலையில் அதுக்கப்புறமா அதை விட சிறப்பாக அந்த விஷயத்த எந்த ஒரு சுயநலமுமே இல்லாமல் செஞ்சவர் தான் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் இந்த மாதிரியா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் திரையுலகத்தை சேர்ந்த பலருமே கொண்டாடிட்டு வர முக்கிய காரணமே உண்மையாகவே அவர் சினிமா கடலில் தழு தத்தளித்த பல நடிகர்களை கரை சேர்த்ததால தான். நடிகர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரோட இயக்கத்தில் பல படங்களில் நடித்து ஹிட் கொடுத்தாரு. சட்டம் ஒரு இருட்டறை, நெஞ்சிலே துணிவிருந்தால், நீதி பொழைத்தது, பண பட்டணத்துக்கு ராஜாக்கள், ஓம் சக்தி, சாட்சி, வெற்றி, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, குடும்பம், புதுயுகம் இந்த மாதிரியா பல படங்கள் தொ தொடர்ந்து விஜயகாந்தை வைத்தே எஸ்ஏசி இயக்குனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு விஜயகாந்தை வைத்து ராஜதுரை படத்தை இயக்குன எஸ் ஏ சந்திரசேகர் அதே ஆண்டு விஜயகாந்தை வைத்து இயக்குன செந்தூரபாண்டி படத்தில் தன்னுடைய மகன் விஜயையும் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்க வச்சிருந்தார். விஜயோட அறிமுக படமான நாளைய தீர்ப்பு படம் சொதப்பின நிலையில சம்பளமே வாங்காம விஜய்க்காக செந்தூர பாண்டியில டைட்டில் கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடித்து கொடுத்தாரு. அந்த படம் விஜய்க்கு பெரிய அளவில் கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா அப்பா இயக்கத்தில் பல படங்களில் விஜய் நடிச்சிட்டு வந்தார். நடிகர் விஜயை போலவே சூர்யாவுக்குமே ஒரு ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைத்த விஜயகாந்த் தன்னோட பெரியண்ணா படத்தில் அவரை நடிக்க வச்சிருந்தார். அந்த படத்தையே எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தான் இயக்கியிருந்தார். லால் சலாம் படத்தில் ரஜினிகாந்த் எக்ஸ்டெண்டட் கேமியோவாக நடிச்சிருந்ததை போல பெரியண்ணா படத்தில் விஜயகாந்த் கேமியோ ரோலில் நடிச்சிருந்திருப்பார். நான் தம் அடிக்கிற ஸ்டைல் இந்த மாதிரியான ஒரு சில பாடலை சூர்யாவுக்காகவே நடிகர் விஜய் அவர்கள் பாடியிருப்பார் அப்படிங்கிறதுமே கூடுதல் தகவல். விஜய், சூர்யா மட்டும் இல்லாமல் சினிமாவில் பல நடிகர்களுக்கு முழு சப்போர்ட்டாக விஜயகாந்த் அவர்கள் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. வடிவேலுக்கு எல்லாமே பல உதவிகள் அவர் செஞ்சிருக்கிறாரு. எங்களண்ணா படத்தில் பிரபுதேவாவை செகண்ட் ஹீரோவாக நடிக்க வச்சிருப்பாரு விஜயகாந்த் அவர்கள். எப்போதுமே கேப்டன் விஜயகாந்தை தமிழ் சினிமாவும் முன்னணி நடிகர்களுமே மறக்கவே மாட்டாங்க. நடிகர் சங்க தலைவராக அவர் இருந்த காலத்தில் ஏகப்பட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடிகர்கள் மத்தியில் எந்த பிரச்சனை வந்தாலுமே உடனடியாக தலையிட்டு அதை தீர்த்து வச்சிருக்கிறவரும் நம்ம கேப்டன் அவர்கள் தான். ஸோ இந்த மாதிரியா நம்ம கேப்டனை பற்றி பேசணும், அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே போகலாம். ஸோ பெரிய நடிகர்களுக்கும் மட்டும் கிடையாது. இப்போ இருக்கிற ஆக்சுவலாக அந்த நைன்டீஸில் இருந்த நிறைய காமெடி நடிகர்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை கொடுத்ததே வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் தான். ஈவன் நம்ம வடிவேலுக்கு கூட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் நிறைய படங்களில் வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. பட் அந்த நன்றியை எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நடிகர்கள் வந்துட்டு மறந்துட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவர் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கிற நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவரை யாருமே போய் பெருசாக பார்க்கவே இல்லை. ஸோ இந்த ஒரு விஷயமே கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கும். Because Vijayakanth அவர்கள் அந்த மாதிரியான ஆளே கிடையாது. ஸோ அவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவர் செஞ்ச உதவி நிமித்தமாச்சும் அவரை போய் கண்டிப்பாக பார்த்துருக்கலாம், நல்லா விசாரிச்சிருக்கலாம். ஸோ இந்த நிலையில தான் அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் போய் பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகவே இருந்துச்சு. ஸோ விஜயும் பார்த்தீங்கன்னா அதை பெருசாக கண்டுக்கல. ஸோ இன்றைக்கி அவர் இறந்துட்டாரு. ஸோ அதுக்காச்சும் போய் அஞ்சலி செலுத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நம்ம Captain Vijayakanth அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.